இந்த ராதாஷ்டமி அன்னைக்கு நம்ம எல்லாரும் இந்த ஹரே கிருஷ்ண மந்திரத்தை தீவிரமா தீவிரமா அப்படின்னா எந்தவித கவனக்குறைவும் இல்லாம பிரார்த்தனை ரூபத்துல, பிரார்த்தனை பண்ணக்கூடிய ரூபத்துல, ஹே கிருஷ்ணா, ஹே கிருஷ்ணனுடைய சக்தியான ராதாராணி, என்ன என்ன பண்ணுங்க, உங்களுடைய சேவையில ஈடுபடுத்துங்க. கிருஷ்ணனுடைய சேவையில ஈடுபடாத வரைக்கும் நம்ம புலன்களுடைய சேவையில தான் ஈடுபட போறோம். புலன்களை சேவை புலன்களுடைய சேவையில ஈடுபடுற வரைக்கும் நம்ம மறுபடியும் மறுபடியும் துன்பத்துல இருக்க போறோம். மறுபடியும் மறுபடியும் இந்த உலகத்துல சக்கரத்துல பிறப்பு இறப்பு அப்படின்ற சக்கரத்துல மாட்ட போறோம். மறுபடியும் மறுபடியும் நம்மளுக்கு இந்த ஜட வாழ்க்கையினுடைய இருப்பு வரப்போகுது. அதனால ஒருத்தர் கிருஷ்ணனுடைய அருளை பெறணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு வழி, ஹரே கிருஷ்ண மந்திரத்தை தீவிரமான முறையில முழு கவனத்தோட செய்யணும். தீவிரம் அப்படின்னா நீங்க ஹாஸ்பிட்டலில் போய் உட்காந்துட்டு மலை மேலே உட்காந்துலாம் பண்ண தேவையில்லை. நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்தை காதால கேட்டால் போதும், வேற எதுவும் தேவையில்லை. ஸோ அதான் நம்ம இன்னைக்கு இந்த ராதாஷ்டமி அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரே ஒரு பிரார்த்தனை என்னவா இருக்கணும், ராதாராணி கிட்ட அவங்க நினைச்சாங்க அப்படின்னா நம்ம இந்த ஹரே கிருஷ்ண மந்திரத்தை கவனமா செய்ய முடியும். அவங்க அப்படின்னா கிருஷ்ணன் நம்மளுக்கு கொடுக்க முடியும். அதனால நம்ம இன்னைக்கு பண்ண வேண்டியது அவங்ககிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஹே ராதாராணி, உங்களுடைய கருணையை கொடுத்து இந்த ஹரே கிருஷ்ண மந்திரத்தில் எனக்கு ருச்சியை கொடுங்க, கிருஷ்ணனுடைய சேவையில் என்ன ஈடுபடுத்துங்க, பக்தர்களுடைய சேவையில் என்ன ஈடுபடுத்துங்க, எப்பயும் என்னோட பிரச்சாரத்தை ஈடுபடுத்துங்க. ஏன்னா இருக்கிறதுலே மிக உயர்ந்த விஷயம் ராதாராணி கூட சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா தவக்கதாமிருத்தம் தப்த ஜீவனம் அப்படின்னு சொல்லி கீதா கோ கீதா கோவிந்தத்துல சாரி கோபி கீதத்துல சொல்றாங்க. கிருஷ்ணனுடைய புகழை யார் பிரச்சாரம் பண்றாங்களோ அவங்க தான் இருக்கிறதுலே மிக மிக பிரியமானவர்கள். ஸோ கிருஷ்ணனுடைய புகழை பிரச்சாரம் பண்ணும் அப்படின்னா அதுக்கு நம்மளுக்கு சக்தி தேவை. அந்த சக்தி தான் ஸ்ரீமதி ராதாராணி. ஸோ இன்னைக்கு நம்ம ராதாராணி கிட்ட அந்த பிரார்த்தனையை முன் வச்சுக்கலாம்.